வணக்கம் அன்பு koodalTV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் CSI ஆலய மெகா அசன பண்டிகையைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். கடந்த 34 ஆண்டுகளாக மிக சிறப்பாக மே மாதம் 24ஆம் தேதி மாலை 6:30 மணி அளவில் நடைபெறும் இந்த அசன பண்டிகை 5 மணிக்கு குருவானவர் அவர்களின் ஜபத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட ஆலய ஆராதனை 6:30க்கு முடிக்கப்பட்டு உடனடியாக கூடன்குளம் TDTA உயர்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெறும் அசன பண்டிகையில் உணவினை ஆசீர்வதித்து உடனடியாக ஊர் மக்களுக்காக அசனம் கொடுக்கப்படும். இந்த அசன பண்டிகையில் ஊர் மக்கள் மிக பெரும் அளவிலும் நமது CSI சபை மக்கள் ஏற்கனவே நமது சபையிலிருந்து பக்கத்து ஊர்கள், பக்கத்து மாநிலங்கள், பக்கத்து மாவட்டங்களில் திருமணம் நிமித்தமாக தங்கியிருக்கும் பெண்கள் மற்றும் வேலை நிமித்தமாக வெளியூர்களில் ஷிஃப்டாகி இருக்கும் ஆண்கள் தங்களது குடும்பத்தினோடு ஏராளமான பேர் இந்த அசன விழாவிற்கு இப்போது அசன விழாவினை ஜபிப்பதற்காக நம்முடைய கூடன்குளம் CSI ஆலய குருவானவர் திரு ராபின் வினோ அவர்கள் மற்றும் நம்முடைய முன்னாள் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற கண்டிகை பேரி CSI ஆலய குருவானவர் அவர்கள் என இணைந்து மூவரும் ஜபித்து இந்த அசனத்தை தொடங்கி வைத்தார்கள். இந்த அசனத்தின் பிரதான உணவாக மட்டன் மற்றும் சாதம், எலும்பு குழம்பு, சாம்பார், மோர் மற்றும் பாயாசம் போன்றவை வழங்கப்படும். மற்றும் வீட்டுக்கு எடுத்து செல்ல விரும்புபவர்களுக்காக அசன உணவின் ஒரு பகுதியில் சாப்பாடு மற்றும் சாம்பார், அவியல் போன்றவை ஏராளமாக வைக்கப்படும். தங்களுக்கு தேவைக்கேற்ப அவர்கள் எடுத்து வீட்டுக்கு செல்லலாம். மாலையில் நடைபெற்ற ஆராதனைக்கும் சிறப்பு விருந்தினராக நமது ஆலய குருவானவர் திரு ராபின் வினோ அவர்களோடு நம்முடைய முன்னாள் குருவானவர் திரு எட்வர்ட் டேனியல் மற்றும் கண்டிகை பேரி குருவானவர்கள் இணைந்து அந்த ஆலய ஆராதனையை சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். இந்த ஆலய 35வது அசன பண்டிகைக்கு நமது சபை மக்களின் உறவினர்கள் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து கூடன்குளம் மக்களும் இந்த மே மாத லீவில் நடைபெறும் அசன பண்டிகை என்பதனால் மிகவும் சந்தோஷமாக கலந்து கொள்வார்கள். 6:30 மணிக்கு ஆரம்பிக்கப்படும் அசனம் சுமார் 10:30 மணி அளவில் நிறைவடையும். கடந்த ஆண்டு மிகவும் அதிகமான மழை வந்ததால் நாம் கால்டுவெல் மைதானத்தில் வைத்து இந்த ஆலய அசனம் நடந்தது. இந்த முறையும் மழை வருவதற்கான அறிகுறிகள் காலையிலிருந்தே சிறு தூறலோடு நமக்கு தெரிவித்து விட்டது. ஆனாலும் மழை வராது என்று நினைப்போடு நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். இப்போது முதல் பந்தி அசனமானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வீட்டுக்கு தேவையான உணவினை வழங்க பொறுப்படுத்திக் கொண்டவர்கள் திரு வில்சன் அவர்கள் மற்றும் திரு இன்பம் அவர்கள் மற்றும் முத்துராஜ் அவர்கள். இந்த அசன உணவினை அனைத்து மக்களுக்கும் பரிமாறுவதற்காக வாலிப இளைஞர்கள் 24 பேர் ஒரே யூனிஃபார்முடன், அதாவது வாடாமல்லி கலரோடு இருப்பார்கள், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே போல் பெண்கள் 20 பேர் ஒரே யூனிஃபார்ம் சேலையோடு வந்திருந்து இந்த அசன விழா சிறப்பாக நடக்க உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் இவர்களோடு இணைந்து சபை வாலிப மக்கள் மற்றும் பெரியவர்கள் மற்றும் சபை கமிட்டி அங்கத்தினர் என அனைவரும் இணைந்து இந்த அசன பண்டிகைக்கான ஏற்பாடுகளை செய்து விருந்தோம்புதலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் கூடல் டிவியின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கூடங்குளம் ஏற்கனவே ஒரு குட்டி இந்தியாவாக இருப்பதனால், ஏனென்றால் அணுமின் நிலையத்தில் பணிபுரிய இந்தியாவின் அனைத்து மாநிலங்களில் இருக்கும் ஹிந்தி பேசும் மக்கள் மற்றும் மலையாளம் பேசும் மக்கள் மற்றும் போஜ்பூரி பேசும் மக்கள், உருது பேசும் மக்கள் மற்றும் சீக்கியம் பேசும் மக்கள், தெலுங்கு பேசும் மக்கள் என அனைத்து மொழி பேசுபவர்களும் இங்கே இருந்து தங்கியிருந்து வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மிக பெரும்பாலானோர் இந்த அசனத்தில் பங்கு பெறுவார்கள். அதனால் இந்த அசனம் ஜாதி, மொழி என அனைத்தையும் கடந்து ஊர் அசனமாக கடந்த 35 ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த அசனத்திற்கான பணம் சபை உறுப்பினர்களால் வழங்கப்படுகிறது. ஒரு கிடா 10,000 ரூபாய் என்று நிர்ணயித்து அந்த நன்கொடைகளை வாங்கி, கிடாக்களை வாங்கி இங்கேயே அதை சுத்தம் செய்து உரித்து சமையல் செய்கிறார்கள். சில பேர் காய்கறிகள் மற்றும் இலைக்கு ஸ்பான்சர் பண்ணுவார்கள். மற்றும் பல பேர் தனி கிடாவாக, நேர்ச்சை கிடாவாக கொண்டு ஆலய அசனம் நடக்கும் விழாவில் கட்டி விடுவார்கள். மற்றும் கிறிஸ்டின், இந்து என்ற மத பாகுபாடு இல்லாமல் அசன விழாவில் கலந்து கொள்ளும் அனைவர்களும் அசன விழாவிற்கு நன்கொடைகளை மேடையில் இருக்கும் பொருளாளர் திரு பிரசன்னகுமார் மற்றும் LCF committee செயலாளர் திரு ஆல்வின் அவர்களிடம் கொடுத்து ரசீது பெற்றுக்கொள்வார்கள். இப்படி மிக சிறப்பாக நடைபெறும் அசன பண்டிகையில் கலந்து கொள்ள நம்முடைய நண்பர் ஒருவர் சென்னையிலிருந்து இங்கே வந்திருக்கின்றார். நமது கூடன்குளம் திரு பொன்னம்பலம் ஆசிரியர் அவர்களின் மகன் சிவன்போத்திராஜா குட்டி என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் சிவன்போத்திராஜா அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சாப்பிட்டுவிட்டு சென்னை கிளம்ப தயாராகி கொண்டிருக்கின்றார். இந்த விழாவின் சிறப்பான விரிவான ஏற்பாடுகளை செய்திருப்பவர்கள் நமது குருவானவர் திரு ராபின் வினோ அவர்கள் மற்றும் நமது கூடன்குளம் CSI சபை DC திரு ஜெய் அவர்கள் மற்றும் சேகர கமிட்டி செயலாளர் திரு தாமஸ் அவர்கள் மற்றும் பொருளாளர் திரு பிரசன்னகுமார் அவர்கள், PSP Ratnasamy அவர்கள், திரு ஆல்வின் அவர்கள் அனைவரும் சபை உறுப்பினர்கள் வீடு வீடாக சென்று நன்கொடைகளை பெற்று இந்த விழாவை இப்போது சிறப்பாக நடத்தி உங்களுக்கு நமது கூடல் டிவியின் மூலமாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த அசனத்திற்கு விருந்தோம்பலுக்காக பந்தி பரிமாறுவதற்காக சிறுவர்கள் மற்றும் பல சிறுமிகளும் தன்னார்வமாக இங்கே வந்திருந்து மிக சிறப்பாக முதல் பந்தியிலிருந்து இறுதி பந்தி வரை மிக சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். மற்றும் ஏராளமான சபை உறுப்பினர்கள் மற்றும் ஊர் நண்பர்கள், நமது கிழக்கு பகுதி பாஜக கவுன்சிலர் திரு அரிமுத்தரசு அவர்கள் மற்றும் அருள்ராஜ் ஆசிரியர் அவர்கள், பிரதீப் அவர்கள், ஜாக்சன் அவர்கள், திரு ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள், திரு ஜார்ஜ் அவர்கள், திரு ஆம்டன் அவர்கள் மற்றும் பெயர் குறிப்பிடாத பல்வேறு நண்பர்கள் இந்த விழாவை சிறப்பாக நடப்பதற்காக தங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுத்தார்கள். அவர்களுக்கும் நம்முடைய சிஎஸ்ஐ ஆலய நிர்வாக கமிட்டி மற்றும் குருவானவர் சார்பாக வாழ்த்துதல். இது என்னுடைய சகோதரியின் மகள் அனு அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்போது சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்கள் திரு ஜெயராஜ் ஆசிரியர் அவர்களின் மகன். இவர்களும் வெளியூரிலிருந்து தான் வந்திருக்கின்றார்கள் இந்த அசன பண்டிகையில் கலந்து கொள்வதற்காக. மற்றும் இந்த அசன பண்டிகையில் சிறப்பான ஒத்துழைப்பு கொடுத்த திரு குமார் மச்சான் குடும்பம், குமார் மச்சான் மற்றும் அவருடைய மனைவி, 2 மகன்கள் என அனைவரும் குடும்பமாக வந்து இந்த பந்தி பரிமாறுதலுக்கு மிகுந்த ஒத்துழைப்பை கொடுத்தார்கள். இது என்னுடைய அக்கா மகள் லெனிஷா குடும்பத்தோடு இணைந்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இனி இந்த விழாவினை தொடர்ந்து ஒரு அருமையான பாடலோடு பார்க்கலாம்.
வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் தெய்வமே, வற்றாத கிருபைகளால் என்னை என்றும் நடத்திடுமே. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் தெய்வமே, வற்றாத கிருபைகளால் என்னை என்றும் நடத்திடுமே. தடைபட்ட நன்மைகள் இந்த ஆண்டு நடந்திடுமே. அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் இந்த ஆண்டு திறந்திடுமே. தடைபட்ட நன்மைகள் இந்த ஆண்டு நடந்திடுமே. அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் இந்த ஆண்டு திறந்திடுமே. மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை, மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை. எந்த வாழ்வை மாற்றிடும் மாறாத உந்தன் மகிமை, எந்த வாழ்வை மாற்றிடும் மாறாத உந்தன் மகிமை.
அவர் தமது ஐஸ்வர்யத்தால் என் குறைவை நிறைவாய்
இப்போது விருந்தில் கலந்து கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்கள் தங்கை சாந்தி அவர்களும் அவருடைய கணவர் திரு பொன்ராஜ் எஸ்ஐ அவர்களும்.
குறைவை நிறைவாய் மாற்றி, அவர் தமது ஐஸ்வர்யத்தால் என் குறைவை நிறைவாய் மாற்றி, என் வாயை நன்மையால் திருப்தியாக்கும் நல்ல வருஷம், என் வாயை நன்மையால் திருப்தியாக்கும் நல்ல வருஷம். மகிமை மேல் மகிமை, என்னை மறுரூபமாக்கும் மகிமை.
அசன விருந்தில் செல்வகுமார் அவர்கள் தங்களது குடும்பத்தோடு இணைந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் நம்முடைய கூடன்குளம் CSI சபையின் இன்னொரு டிசி திரு காட்வின் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மகிமை மேல் மகிமை, என்னை மறுரூபமாக்கும் மகிமை, எந்தன் வாழ்வை மாற்றிடும் மாறாத உந்தன் மகிமை, எந்தன் வாழ்வை மாற்றிடும் மாறாத உந்தன் மகிமை.
அசன பண்டிகையின் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டோம். நம்முடைய சிறப்பு விருந்தினராக நெல்லை ராஜேஷ் அவர்கள் தங்களது நண்பர்களோடு திருநெல்வேலியிலிருந்து வந்து அசன பண்டிகையில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரம்தான் மீண்டும் மழை தொடங்கியது. பெரிய மழை இல்லாவிட்டாலும் ஒரு 45 நிமிடம் தொடர்ந்து தூறல் போட்டுக்கொண்டிருந்தது. சாப்பிட முடியாத அளவுக்கு. இதோ நல்லாசிரியர் ஜூடி அவர்கள் விருந்தில் கலந்து கொள்ள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ மழை துவங்கிவிட்டது. ஆனாலும் சமாளித்து கொண்ட கமிட்டி மெம்பர்கள் உடனடியாக பள்ளியின் சைட் கட்டடத்தில் மற்றும் வகுப்பறைகளில் அசன விருந்து பரிமாறப்பட்டது. மழை பெய்து கொண்டிருந்தாலும் மக்கள் வந்து கொண்டிருந்து இந்த இடத்தில் வைத்து அசன விருந்தில் பங்கெடுத்து சிறப்பித்தார்கள். ஒரு 95% அசன விருந்து நிறைவு பெறும் வேளையில் மழை வந்ததால் எங்களால் சமாளிக்க முடிந்தது. ஓப்பன் ஹால் என்பதால் முதலில் மழை வந்தால் சமாளிப்பது கஷ்டம். அதற்காக நாம் நம்முடைய இறைவனுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். நிலாச்சோறு போல மலைச்சோறு அசன பண்டிகையாகி மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் CSI ஆலய அசன பண்டிகை விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோ உங்களை சந்திக்கணும். உங்கள் அன்பு விடைபெறும் உங்களிடம் ராஜேஷ், kudalTV. நன்றி, நல்வணக்கம்.